அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய கிருபையால் சூரத்துல் பக்ராவினுடைய இருபது ஆயத்துகளை இதுவரை நாம் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்த்திருக்கின்றோம். அதோடு குரானை ஓதும் பொழுதும் அதற்கு அர்த்தம் வைக்கும் பொழுதும் விளங்க வேண்டிய சில விஷயங்களையும் நாம் தெரிந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் இருபத்தி ஒன்னாவது ஆயத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஐயுஹன்னாஸ். யா ஐயுஹா அப்படி என்ற அந்த வார்த்தை வருகிறது. இது அழைப்புக்காக வேண்டி பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை. ஒருவரை அழைக்கும் பொழுது, ஒரு கூட்டமாக இருக்கக்கூடியவங்களை அழைக்கும் பொழுது பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை. அன்னாஸ் மக்கள், யா ஐயுஹன்னாஸ் ஓ மக்களே என்று அழைக்கக்கூடிய விதத்தில் அல்லாஹு தாலா இங்கே பயன்படுத்தி இருக்கின்றார். ஓபுது, அபத என்று சொன்னால் வணங்கினான் என்ற அர்த்தம். ஓபுது வணங்குங்கள், மக்களே வணங்குங்கள். யாரை வணங்கணும்? ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை, உங்களுடைய எஜமானனை, உங்களை படைத்த இறைவனை, உங்களை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றவனை நீங்கள் வணங்குங்கள். அல்லதி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்த ரப்பு எப்படிப்பட்டவன் என்று விளக்குவதற்காக வேண்டி வரக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லதி அவன் எப்படிப்பட்டவன். ஹலக்கக்கும், ஹலக படைத்தான், கும் உங்களை, உங்களை படைத்தானே அப்படிப்பட்ட ரப்பை நீங்கள் வணங்குங்கள். வல்லதீன மின் கபலிக்கும், வல்லதீன மேலும் சில நபர்கள், மின் கபலிக்கும் உங்களுக்கு முன்னாலிலிருந்தும் வாழ்ந்தார்களே, இந்த உலகத்திலே இருந்து சென்றார்களே, அந்தவர்கள் அந்த நபர்களையும் படைத்தானே அப்படிப்பட்ட ரப்பை நீங்கள் வணங்குங்கள். லஅல்லக்கும், இந்த லஅல்ல என்ற வார்த்தை இருக்கிறது, இது பொதுவாக அரபியினுடைய புழக்கத்திலே ஆகலாம், நீங்கள் இவ்வாறு ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மேபி, இங்கிலீஷ்ல மேபின்னு நம்ம சொல்லுவோமே, அந்த மாதிரி உண்டான அர்த்தத்திற்காக வேண்டி வரும். லஅல்ல. இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அசா, இது போல உண்டான வார்த்தைகள், இப்படி ஆகலாம், அப்படி வரலாம், அப்படி ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற அர்த்தத்துல வரும். ஆனால் சில உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், குரானிலே லஅல்ல என்ற வார்த்தை வருகிறது, அதிலும் குறிப்பாக அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்டு லஅல்ல என்ற வார்த்தை வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல இருக்கலாம் வைக்கலாம் உண்டான மாதிரி அனுமானத்தினுடைய அர்த்தம் நாம் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக உறுதியாக என்ற ரீதியிலே அர்த்தம் வைக்க வேண்டும். இதற்கு ஏன் என்ன காரணம், இது தஃப்சீர்கள்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். லஅல்ல என்ற வார்த்தை அல்லாஹுவினுடைய கலாமிலே வரும் பொழுது, அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்டு வரும் பொழுது அது உறுதியை தருகிறது. லஅல்லக்கும் தத்தகூன, நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆகுவீர்கள், ஆகுவதற்காக, ஆக வேண்டும் என்பதற்காக. இப்படி நம்ம அங்கே அர்த்தம் வைக்கணும். ஆகலாம், அதனால நீங்க வணங்குங்க ஆகலாம் அப்படின்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. வணங்குங்கள், நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆகுவீர்கள் என்பதற்காக நீங்கள் அல்லாஹ் வணங்குங்கள், இப்படின்னு தான் நம்ம இங்க வந்து அர்த்தம் வைக்க வேண்டும். அதாவது மக்களே, நீங்கள் உங்களை உங்களை படைத்த, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களை படைத்த உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அப்படி நீங்க அவனை வணங்கினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகிவிடுவீர்கள், கண்டிப்பாக ஆகுவீர்கள். அவனை வணங்குங்கள் என்று சொல்றார். அடுத்தது அல்லதி, அந்த அல்லாஹுவை ரப்பு எப்படிப்பட்டவன் மீண்டும் விளக்குறாங்க. அல்லதி அவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஜஅல ஆக்கினான், லக்கும் ஜஅல ஆக்கினான், லக்கும் உங்களுக்கு ஆக ஆக்கினான், அல் அருள பூமியை, அருள் பூமியை உங்களுக்காக பூமியை ஆக்கினான். எப்படி ஆக்கினான்? ஃபிராஷன் விரிப்பாக ஆக்கினான். பூமியை ஒரு விரிப்பாக தரையாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கின்றான். வஸ்ஸமா வானத்தை, மேலும் வானத்தை ஆக்கி கொடுத்திருக்கின்றான். பினா அன் முகடாக ஆக்கி கொடுத்திருக்கின்றான். பூமியை விரிப்பாக்கி இருக்கா, வானத்தை முகடாக ஆக்கியிருக்கா. அதோட நிறுத்தினானா அன்சல மேலும் இறக்கி கொடுத்திருக்கின்றான். மினஸ்ஸமாஇ வானத்திலிருந்தும் இறக்குகின்றான். மா அன் தண்ணீரை நீரை இறக்குகின்றான். அப்படி இறக்கினதோடு மட்டும் விட்டு விட்டானா? இல்லை. ஃபஅஹ்ரஜ அப்படி இறக்கி ஃபஅஹ்ரஜ அதிலிருந்து வெளியாக்கி கொடுத்தான். பிஹி அந்த தண்ணீரை இறக்குவதை கொண்டு வெளியாக்கி கொடுத்தான். மினஸ் சமராத்தி பழங்களிலிருந்தும், பல சமர் சமர் பழம், சமராத் பழங்கள், பழங்களிலிருந்தும் உங்களுக்கு அல்லாஹு தாலா அதிலிருந்து வெளியாக்கி கொடுத்தான். எப்படி வெளியாக்கி கொடுத்தான்? ரிஸ்கன் உணவாக வெளியாக்கி கொடுத்தான். லக்கும் உங்களுக்கு உணவாக பழங்களிலிருந்தும் அவன் இறக்கிய தண்ணீரிலிருந்து உங்களுக்கு வெளியாக்கி கொடுத்தான். ஃபலா தஜ்அலு ஃப எனவே, லா நீங்க கிடையாது, இல்லை, வேணா, தஜ்அலு நீங்கள் ஆக்காதீர்கள். ஜஅலனா ஆக்கினா நம்ம மேல பார்த்தோம்ல, இது அதுல இருந்து வந்ததுதான் தஜ்அலு. லா தஜ்அலு நீங்கள் ஆக்காதீர்கள். லில்லாஹி, இப்ப மேல சொன்ன வஸ்ஃபுகள்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா, அப்படிப்பட்ட அல்லாவை அல்லாஹ்வுக்கு நீங்கள் ஆக்காதீர்கள். அந்தாதன், அந்தாதன் அப்படின்ற வார்த்தை வந்து நதீத் அப்படின்ற வார்த்தைக்கு உண்டான ப்ளூரல் வேர்ட், பன்மை வார்த்தை. நதீதுனா ஒரு இணை, மிசால் அப்படின்ற அர்த்தம், நலீர் அப்படின்ற அர்த்தம். அந்த நதீத் அப்படிங்கிறதுடைய ஜம்மு தான். அப்படின்னா இணைகளை அல்லாஹுக்கு ஆக்காதீர்கள். வ அன்தும் மேலும் நீங்கள் தஅலமூன அறிந்திருக்கக்கூடிய நிலைமை, இந்த வாவு இருக்கிறதே நிலைமை அப்படின்ற அர்த்தத்தை ஹாலியா என்ற அர்த்தத்திற்காக வேண்டும். வ அன்தும் தஅலமூன் மேல சொன்னான்ல, உங்களுக்காக வா பூமியை விரிப்பாக ஆக்கியிருக்கா, வானத்தை முகடாக ஆக்கியிருக்கா, அதுல இருந்து மலையை தண்ணீரை இறக்குறா, அந்த மலையின் மூலமா உங்களுக்கு காய்கனிகள் எல்லாம் உங்களுக்கு ரிசுக்கா தரா, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருக்கீங்க. தெரிந்திருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் அல்லாஹுக்கு வேறு எந்த இணைகளையும் நீங்கள் ஆக்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கின்றான். அடுத்தது சொல்றான், வ இன் குன்தும், வ இன் குன்தும் நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், இன் லவ் இதா, இது மூணு வந்துச்சா நிபந்தனை வாக்கியம். வ இன் குன்தும் நீங்கள் ஆகியிருந்தால், ஃபீ ரைபின் சந்தேகத்திலே, ஷக்கிலே சந்தேகத்திலே நீங்கள் ஆகியிருந்தால், என்ன விஷயத்துல? இந்த குர்ஆனை இறக்கிய விஷயத்துல, அல்லாஹ்வை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல, அவனை வணங்கக்கூடிய விஷயத்துல, மெயினா பார்த்தோம்னா குர்ஆனுடைய விஷயத்துல தான் இப்ப முன்னாடி இருந்தே பேசிட்டு வரோம். இந்த குர்ஆனுடைய விஷயத்திலே நீங்கள் சந்தேகம் கொள்பவர்களாக இருந்தால், மிம்மா நஸ்ஸல்னா, அதாவது விளக்குறான் அல்லாஹ், மிம்மா ஒன்றிலிருந்து, மிம் மின் மா ஒன்றிலிருந்து, என்ன ஒன்று? நஸ்ஸல்னா நாம் இறக்கி கொடுத்தோமே அந்த ஒன்றிலிருந்து நீங்கள் சந்தேகம் கொள்பவர்களாக இருந்தால், யாரின் மீது இறக்கி கொடுத்தோம்? அலா அபுதினா நம்முடைய அடியாரின் மீது. நம்முடைய அடியார் அல்லாஹ் யார சொல்றான்? எங்களுடைய அடியார் அப்படின்னு அல்லாஹ் யார சொல்றான்? முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா இங்கே நம்முடைய அடியார் என்று குறிப்பிடுகின்றார். அவர்களின் மீது நாம இறக்கி கொடுத்த இந்த வேதத்திலே நீங்கள் சந்தேகம் கொள்பவர்களாக இருந்தால் இருந்தால் ஃபஅது அப்படின்னா நீங்க கொண்டு வாங்க. அத்தா கொண்டு வந்தான், அத்தானா வந்தான், அந்த பாவோட சேர்த்து அர்த்தம் வரும்போது கொண்டு வந்தான் அப்படின்னு அர்த்தம். அத்தா வந்தான், அதிலிருந்து வந்ததான் ஒரு ஏவல் வார்த்தை. ஃபஅது கொண்டு வாருங்கள், ஏவுகின்றான் அல்லாஹ், முடிஞ்சா கொண்டு வாருங்கள். பிசூரத்தின் ஒரு சின்ன சூறாவை அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். மிம் மிஸ்லிஹி நாம இறக்கின இந்த குர்ஆனை போல ஒரு சூறாவை நீங்க கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதோடு நிறுத்தவில்லை, வதுஉ மேலும் அழைத்துக் கொள்ளுங்கள். தஆ அழைத்தான், அதிலிருந்து ஏவல் வார்த்தை வதுஉ அழைத்துக் கொள்ளுங்கள். சுஹதாஅக்கும் உங்களுக்கு உதவியாளர்களை அழைத்து. சுஹதாக்கள்னா நிறைய அர்த்தம் பொதிந்த வார்த்தை அது. சுஹதா, ஷஹீது அப்படின்றதுல இருந்து ஜம்மு சுஹதா பல அர்த்தங்கள். ஷஹீதுனா போர்ல கொல்லப்பட்டவர் கூட ஷஹீதுன்னு சொல்லுவாங்க, பார்ப்பவருக்கும் ஷஹீதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அதுல இந்த இடத்துல அர்த்தம் சுஹதா அக்கும், உங்களுக்கு உதவியாளர்களை நீங்க கூப்பிட்டுக்கங்க, யார வேணாலும் கூப்பிட்டுக்கங்க. மின் தூனில்லா, தூன்ன்ற வார்த்தை தவிர, இல்லா அப்படின்ற அர்த்தத்துல வருது. அல்லாஹ் அல்லாதவர்களிலிருந்தும் யார வேணாலும் நீங்க உதவிக்கு கூப்பிட்டுக்கங்க, அல்லாஹ்வை தவிர யார வேணாலும் கூப்பிட்டுக்கங்க. இன் குன்தும் நீங்கள் ஆகியிருந்தால், சாதிகீன் உண்மையாளர்களாக, எந்த விஷயத்துல நீங்க சந்தேகம் கொண்டிருக்கிறீர்களோ அந்த சந்தேகத்தினுடைய விஷயத்துல நீங்க உண்மையாளர்களாக இருந்தா நீங்க யார வேணாலும் கூப்பிட்டுக்கங்க, அல்லாஹ் அல்லாத யார வேணாலும் கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய வேதத்தை போல ஒரு சின்ன சூறாவை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே சொல்லி முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள ஆயத்துகளை உங்கள் அர்த்தத்தோடு உங்களோடு பார்க்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.